Welcome to Standards YouTube channel.
இன்று வெள்ளிக்கிழமை ஜூன் 21. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தின் தேங்காய் சந்தை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். பல்லடம் சந்தையிலிருந்து பெறப்பட்ட தகவல்களின்படி சந்தையில் தேங்காய் வரவு பார்த்தீங்கன்னா 0.8 டன். இவை அனைத்தும் சாதாரண தேங்காய் வகையை சார்ந்தது. தேங்காய் ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோ பார்த்தீங்கன்னா 2800லேருந்து 3200 வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 22லேருந்து 32 ரூபா வரைக்கும், 50 கிலோ பார்த்தீங்கன்னா 1400லேருந்து 1600 வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.